பேக்கரி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மதுபான அனுமதி பத்திரங்கள் பெற்றவர்களுக்கு சிக்கல், வெளிவரப்போகும் பட்டியல். சூடுபிடிக்கும் தென்னிலங்கை அரசியல், ரணில் தலைமையில் கலந்துரையாடல். புதிய ஜனாதிபதிக்குள்ள சவால், ரணில் வெளியிட்ட தகவல். விவசாயிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. ஓய்வூதியத்தை இழந்த பெருமளவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். முட்டை தொடர்பான பேக்கரி பொருட்களின் விலையை குறைக்க வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த காலங்களில் சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டையொன்றின் விலை தற்போது இருபத்தெட்டு முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை உள்ளதாக அதன் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். அதன்படி இதன் அனுகூலத்தை நுகர்வோருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். தேவையுடன் ஒப்பிடுகையில் வரத்து அதிகரிப்பு காரணமாக சந்தையில் முட்டையின் விலை வேகமாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. உற்பத்தி செலவை விட முட்டையின் விலை குறைந்த விலைக்கு குறைவடைந்துள்ளமை பிரச்சினையாக உள்ளதாக சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் அதிக விலையில் இருந்த முட்டை விலை தற்போது சந்தையில் மிக குறைந்த விலைக்கு வந்துள்ளது. தற்போது ஒரு முட்டையை இருபத்தி ஏழு ரூபாவிற்கு வழங்க முடியும் என அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடைகளில் விற்பனை செய்யப்படும் முட்டை தொடர்பான பொருட்களின் விலைகள் கடையில் தெளிவாக காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அவ்வாறு செய்யாத வர்த்தகர்களுக்கு நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் முட்டையொன்றின் விலை இருபத்தெட்டு முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை உள்ளதால் அதன் நிவாரணத்தை நுகர்வோருக்கு வழங்க வேண்டும் என அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கி மோசடி, ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்கள் போன்று மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னூறு லட்சம் ரூபாய் முதல் நானூறு லட்சம் ரூபாவுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்தவர்கள் உள்ளனர். அவர்களின் விவரங்கள் எம்மிடம் உள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை தொடர்பான விசாரணைகள் நடாத்தப்படும். அத்துடன் அவ்வாறான சகல தரப்பினர் தொடர்பான விவரங்களும் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க அனைத்து அரசியல் கட்சிகளும் குழுக்களும் கூட்டணியின் கீழ் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் இன்று பலதரப்பட்ட கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் இன்று காலை விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் விதம் மற்றும் சின்னம் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளது. அத்துடன் கூட்டணி அமையுமாயின் அதற்கு தேவையான அடிப்படை செயற்பாடுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட உள்ளது. இதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் அவருக்கு ஆதரவு வழங்கிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் இடையில் சந்திப்பு இன்று மாலை நான்கு மணிக்கு இடம்பெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் விதம் குறித்து இறுதி உடன்பாடு எட்டப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க வந்த உறுப்பினர்களின் குழுவினால் அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்ட ஐக்கிய சுதந்திர முன்னணிக்கு இதுவரையில் தேர்தல் ஆணைக்குழுவின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. வெற்றிக்கண்ண சின்னத்தின் கீழ் போட்டியிடுவதற்கு உரிய கூட்டணி தேர்தல் ஆணையகத்தின் அனுமதியை பெற வேண்டும் எனவும் அதற்கு இதுவரை அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி முன்னணியின் கீழ் கதிரை சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து கவனம் செலுத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்கவுடனான கலந்துரையாடலில் இன்று இறுதி இணக்கப்பாடு எட்டப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் காப்பாற்றப்பட வேண்டுமாயின் மக்களின் கோபத்தை பெற்றுக்கொள்ள நேரிடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்களை காப்பாற்ற முனைந்தால் சர்வதேச நாணய நிதியத்துடன் முரண்பாடு ஏற்படும். சர்வதேச நாணய நிதியம் கோபப்பட்டால் நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்துக்குள் விழும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதே தனது முதன்மையான நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே சர்வதேச நாணய நிதியத்தினால் கடுமையான நிபந்தனைகளை விதிப்பதன் நோக்கம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தொடக்கம் வவுனியா மாவட்டத்தில் பல இடங்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் இதனை கவனத்தில் கொண்டு பெரும்போகத்திற்கான திட்டமிடலை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட்ட சுமார் எண்பத்தைந்து புதியவர்கள் ஓய்வூதியம் பெறும் உரிமைகளை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் மாதாந்தம் நாற்பத்தையாயிரம் ரூபாவை ஓய்வூதியமாக பெறுவர்.
எனினும் அடுத்த வருட ஆரம்பத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டிய போதிலும் முன்கூட்டியே அது கலைக்கப்பட்டதால் குறித்த உறுப்பினர்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு முறை நாடாளுமன்ற பதவி காலத்தை நிறைவு செய்யும் உறுப்பினர்கள் ஐம்பத்தையாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பதாவது நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் திகதியன்று தொடங்கியது. அதற்கமைய நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடையவிருந்தது. அந்த சம்பளத்துடன் நாடாளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு ஒரு நாளுக்கு வருகை சம்பளம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவும், நாடாளுமன்றம் கூடாத நாட்களில் குழு கூட்டங்களில் பங்கேற்பதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவும் வழங்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மாதாந்த சம்பளம் ஐம்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.